Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம விரும்புகிற பர்சனுக்கு நம்மளுடைய ஞாபகம் இருக்குமா, அதாவது நம்ம நினச்சாலே அவங்களுக்கு நம்மளோட எனர்ஜி போகும்னு சொல்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட ஞாபகம் வருமா அப்படிங்கிற டவுட்டுக்கும், அது மட்டும் இல்லாமல் டெலிபதி மூலமாக நமக்கான பர்சனை அவங்களே தேடி வந்து பேச வைக்கிறதுக்கான பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே பெய்டு சர்வீசஸ் மட்டும்தான். அதாவது அமௌண்ட் பே பண்ணி தான் நீங்கள் சர்வீஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன். நிறைய பேருக்கு வந்து கவுன்சிலிங் வரும்போது அவங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கைட் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, நோ கான்டாக்ட் பற்றி நிறையா வீடியோஸ் போடுறீங்க, எனக்கு அதில் டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நோ கான்டாக்டில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஞாபகம் இருக்குமா, அவங்க அப்படியே போயிட மாட்டாங்களான்னு நிறைய பேர் சொல்லும்போது நான் சொல்லுவேன், அது எப்படிங்க போவாங்க, எப்படி இருந்தாலும் நீங்கள் இங்கே அவங்கள நினச்சிட்டு தான் இருக்க போகிறீங்க. நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கும்போதே நம்ம எனர்ஜி அங்கே போகும் கண்டிப்பாக. அப்போ அவங்களுக்கு நம்ம ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அவங்கள வந்து பாசிட்டிவாக நினைக்கணும், அவங்க உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி, அவங்க உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கங்கிற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிறக்காக தான் இவ்வளோ ஸ்டெப்ஸும் நம்ம வந்து படிப்படியாக ஃபாலோ பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலே அந்த எனர்ஜி அவங்களுக்கு போகிறதுனால ஏதாவது ஒரு வகையில் யூனிவர்ஸ் வந்து அவங்களுக்கும் உங்களோட ஞாபகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து அந்த பர்சனாக வந்து சொல்கிற வரைக்கும் நம்மளால நம்ப முடியாது இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்க வாழ்க்கையில் நடக்கிற எக்ஸாம்பிள்ஸ் தான் எடுத்துக்குவோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சில டைம் வந்து நினச்சிட்டே இருப்பேன், நம்ம வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன்ஸ் கிட்ட வந்து டக்குன்னு வந்து கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது சடனாக வந்து வேறு ஒர்க் வருது அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு கால் பண்ணாமல் விட்டுறேன்னு வைங்களேன், அவங்களே வந்து எனக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ நினைப்பேன், ஓகே நம்மளோட எனர்ஜி அங்கே ரீச் ஆயிடுச்சு, அவங்க நம்மள இப்போ நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். இது வந்து எனக்கு நிறைய டைம் நடந்தங்காட்டி எனக்கு இந்த நம்பிக்கை இருக்குது. ஸோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் அது அனுபவமாக மாறும்போது தான் ரொம்ப நம்பிக்கை வருங்கிறது உண்மை தான். இருந்தாலுமே சில விஷயங்கள் அடுத்தவங்க சொல்லும்போது நமக்கு நம்பிக்கை வரும் இல்லையா? அது மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு ரீசெண்டாக இப்போ ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது. அந்த ரெண்டுமே நம்மளுடைய எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது, நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்கள அட்ராக்ட் பண்ணி கொண்டு வர சக்தி இருக்குதுங்கிறது எனக்கு ப்ரூவ் பண்ணுச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சு நான் நல்லா பழகுன என் ஃப்ரெண்டு. இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கவுன்சிலிங் வந்தவங்க தான். அவங்க ஃபேஸ் எதுவுமே எனக்கு தெரியாது, ஜஸ்ட்டு அவங்க கூட நடந்த கான்வர்சேஷனை நான் திங்க் பண்ணுறேன், அவங்களாவே வந்து என்னை கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒரு டூ டேஸாக பேசணும் அப்படிங்கிற தாட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் வந்து கால் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சடனாக வேறு ஏதோ ஒர்க்ஸ் எல்லாம் வந்தங்காட்டி என்னால் கால் பண்ண முடியல. நேற்று வந்து நான் திடீர்னு ஃபோனை எடுத்துட்டேன் கால் பண்ணலான்னு. சடனாக சரி வேண்டாம் அவங்களே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு ரீசனுக்காக வச்சுட்டு நான் தூங்கிட்டேன். சடனாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்துட்டு எனக்கு அவங்கக்கிட்டேருந்து கால் வருது. சரி யூனிவர்ஸ் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா எங்கள் அம்மா வந்துட்டு அவங்க ஊரில் தான் இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து அவங்க கடையில் போய் ஏதோ வாங்கிட்டு மறந்துட்டு வந்துட்டாங்களாம். அம்மா வந்து இது மாதிரி மறந்துட்டு போயிட்டாங்க, நீ சொல்லிடுறியா, அம்மா நம்பர் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது யூனிவர்ஸ் பார்த்தீங்களா எப்படி வேலையை காட்டுறாங்கன்னு. அதாவது நீ நினச்சல்ல பேசணும்னு சொல்லி அவங்க கூட தானே பேசணும்னு நினச்சேன், ஸோ நான் அவங்களே தேடி வந்து உங்கள்கிட்ட பேச வைக்கிறேங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் பண்ணாங்க. எனக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே நம்மளோட டெலிபதி இங்கே ஒர்க் ஆயிடுச்சு, இதை வந்து நமக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் யூனிவர்ஸ் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு இன்சிடெண்ட்டாக நடந்தது. இது உண்மையாலுமே வந்து சம்டைம்ஸ் வந்து நான் எங்கள் பெரியப்பா கிட்டேலாம் வந்து செக் பண்ணுவேன். ஏன்னா அவங்க வீக்லி வீக்லி எனக்கு கால் பண்ணுவாங்களா. ஸோ நான் நினைப்பேன் இந்த மாதிரி நம்ம வந்து கால் பண்ணலாம், அவர் வந்து நான் இப்போ தான் நினச்சிட்டே இருந்தேன் நீ கால் பண்ணிட்டேன்னு அவர் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். சம்டைம்ஸு நான் கால் பண்ணால் அவர் அதே மாதிரியே சொல்லுவார், இப்போ தான் உனக்கு கால் பண்ணலாம்னு நினச்சேன் நீ ஏன் பண்ணிட்டேன் பாரு. சம்டைம்ஸ் வந்து நான் நினச்சிட்டு விட்டுருவேன், அந்த அன்னைக்கு ஈவினிங்கே அவர் எனக்கு கால் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு டெலிபதி மூலமாக நடந்திருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு பாண்டிங் இப்போ இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல பழக்கமானவங்க இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு டெலிபதியை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்கள நினச்சி அவங்க உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்களே தேடி வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அவங்களா தேடி வந்து பேசும்போது ஓகே நம்ம எனர்ஜி ஒர்க் ஆகுதுங்கிற நம்பிக்கை வரும். ஸோ நான் எப்போவுமே அதனால தான் சொல்லுவேன், சின்ன சின்ன விஷயங்கள் ஃபஸ்ட்டு அட்ராக்ட் பண்ணி பழகுனீங்கன்னா தான் அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொண்டு வரும். ஈஸியாக உங்களுக்கானதை அடையிறக்கான ஒரு பவர்ஃபுல்லான சுச்சுவேஷன்ஸையும் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே எல்லாமே நம்பிக்கையை பொறுத்தது தான். ஸோ இது ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இன்னொரு இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரீசெண்டாக வந்து நான் வந்து சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வந்து கொஞ்சம் நிறையா போட்டுட்ருக்கேன் இல்லையா? அப்போ வந்து ஒரு சிஸ்டரோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சிஸ்டர் வந்து சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல், இந்த மாதிரி நான் ஏற்கனவே கேட்டிருக்கேனே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். யாருன்னு தெரில. ரொம்ப இப்போ நம்ம வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்து கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ யாருன்னு தெரியலையே, ஏ யாருன்னு தெரியலையே, ஆனால் இதே மாதிரியே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் நடந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சடனாக பார்த்தீங்கன்னா நேற்று அந்த கிளைண்ட்டே வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து அக்கா நான் இது மாதிரிலாம் சொன்னேன், என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு யூனிவர்ஸ் எப்படியெல்லாம் மிராக்கிள் பண்ணுறீங்க, நினச்சோம்னா போதும், நீ நினச்சதை நான் கொண்டு வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி நீங்கள் காட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ரெண்டு சிஸ்டரோட சுச்சுவேஷனும் ஒரே மாதிரி இருந்துச்சு, ஒரே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு நினைக்கும் போது இது யாரோ சொன்னாங்க யாரோ சொன்னாங்கன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. அவங்க மெசேஜ் வந்தோடனே ஓகே இந்த சிஸ்டர் தான் எனக்கு ஞாபகம் வந்துருச்சுங்கிற மாதிரி எனக்கு வந்து அவங்களே அட்ராக்ட் ஆகி வந்துட்டாங்க. அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நல்லா இருக்கேன் அந்த மாதிரி. ஓகே, அப்போ யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம எண்ணங்கள் வந்து ரீச் ஆகுது. நம்ம நினச்சோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் நீ பேசுகிற எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கேன், உனக்கு தேவையானது நான் கரெக்டான நேரத்தில் ஆன்சராக கொண்டு வந்து கொடுக்குறேன், இல்லை அந்த விஷயத்தையே கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. ரொம்ப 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 ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ நான் இதுதான் வந்து எல்லாருக்குமே சொல்கிறேன், கண்டிப்பாக நம்மளோட எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது. நீங்கள் ஒருத்தரை நினச்சிங்க அப்படின்னாலே அவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி அவங்களுக்கு நம்மளோட எனர்ஜி ரீச் ஆகும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோடு நீங்கள் அவங்கள நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு அன்புங்கிற உணர்வை கொடுக்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக அவங்க வந்து அட்ராக்ட் ஆவாங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணலன்னா அவங்க எப்படி என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க, எப்படி வருவாங்கங்கிறது தான் நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. நீங்கள் ஃபோனையே வந்து கணக்கில் எடுத்துக்காதீங்க. யூனிவர்ஸ் நினச்சாங்க அப்படின்னா அவங்கள நேரில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துவாங்க. அந்த அளவுக்கு யூனிவர்ஸ்க்கு பவர் இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் யூனிவர்ஸை நம்பணும். இதுதான் இங்கே விஷயம். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட இந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நம்பிக்கை வரும். இப்போ எப்படின்னா பெரிய அமௌண்ட்டை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்னதாக மேனிஃபெஸ்ட் பண்ணால் தான் நமக்கு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்னதாக மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்களோட நம்பிக்கையை உயர்த்திக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான சக்ஸஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து நம்மளால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாததை நம்ம யூனிவர்ஸ் கிட்ட விட்டுறணும்னு நான் சொல்லியிருப்பேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஒன் லேக் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் சம்பளம்னு எடுத்துக்கோங்களேன். அந்த முப்பதாயிரத்துக்கான ஃபோக்கஸை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒன் லேக்குக்கான வழியை யூனிவர்ஸே கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண முடியும், நம்ம எஃபர்ட் போட முடியுங்கிறது முப்பதாயிரத்துக்கு தான் நம்ம அப்போதைக்கு போட முடியும். ஒன் லேக்குக்கான வழியை யூனிவர்ஸ் தான் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நம்ம யூனிவர்ஸை சரணடைஞ்சிடணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அடுத்தவங்களோட பிஹேவியரை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறத மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்மளை வந்து நம்ம எப்படி ஹாப்பியாக வச்சுக்கிறதுங்கிறத மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே விஷயத்த நான் ஒரு ஆர்டிக்கலாக படித்தேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ நம்மளோட எண்ணங்களுக்கு சக்தி இருக்குது, யூனிவர்ஸ் வந்து நம்மளை கைட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை கரெக்டான வழியில தான் கைட் பண்ணுறாங்கிறது இப்படியெல்லாம் தான் நமக்கு புரியும். நீங்கள் ஒரு விஷயம் திங்க் பண்ணுவீங்க, அதே மாதிரி விஷயத்தை யூனிவர்ஸ் கண்ணு முன்னாடி உங்க கொண்டு வந்து உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்துவாங்க. ஸோ இதுதான் யூனிவர்ஸோட பவர். நம்ம நம்புறதுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ கொஞ்சம் ஓவர் திங்க் எல்லாம் பண்ணுறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நடக்கும், யூனிவர்ஸ்க்குன்னு ஒரு பவர் இருக்குது, நமக்கு மேலே இருக்கிற சக்தி நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நம்பிட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன் நான் இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப்லையும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதுதான் பெரிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான சக்தியாக இருக்கும். இங்கே எப்பவுமே நம்ம பெரிய மாற்றம்ங்கிறதே சின்ன மாற்றத்துலேருந்து தான் வரும். ஸோ சின்ன சின்னதாக ஃபோக்கஸ் பண்ணி பெருசாக அச்சீவ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா நம்ம யூனிவர்ஸ் வந்து அளவில்லா பிரபஞ்சம். அவங்க வந்து எல்லா செல்வங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம தான் அதை வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ நம்ம நம்மளை ரெடி பண்ணிக்குவோம். எல்லா சக்ஸஸுமே நமக்கு ஈஸியாக கிடைக்குது. எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடக்குது. Thank you so much everyone. Love you so much everyone. Thank you so much universe. Love you so much universe.